என் குழந்தை பிறந்து ஏழு நாள்ல அவரை கொன்னே போட்டாங்க, அடிச்சு கொன்னு போட்டாங்க. கழுத்துல மூஞ்சில எல்லாம் ரொம்ப ரத்த காயமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்க போய் கேஸ் கொடுத்து காணும்னு சொல்லி கேஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இது மாதிரி டாஸ்மாக்ல பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சிச்சுங்க. அது தெரிஞ்சுமே என்ன வன்கொடுமை அப்படின்னு சொல்லி எங்க வீட்டுக்காரர் மேல என்ன ஒரு கேஸ் அவங்க எடுக்கல. வன்கொடுமையா செஞ்சு என் புருஷனை கொன்னு போட்டாங்க. அந்த இது அந்த வன்கொடுமை சட்டத்தின் கீழ்படி அதுக்கு நடவடிக்கை எடுத்தே ஆகணுங்க சார். என் புருஷனுக்கு நியாயம் கிடைச்சே ஆகணுங்க. அவர் தற்கொலை பண்ற ஆள் கிடையாதுங்க. நான் ஃபோன் பண்ணும்போது வீட்டுக்கு கிளம்பிட்டோமா, பத்து நிமிஷத்துல வந்துருவேன்னு சொன்னாருங்க. ஆனா இன்னும் வீட்டுக்கு வரலைங்க. கொலை செஞ்சு கிணத்துல தூக்கி வீசி இருக்கிறாங்க. என் என் புருஷனுக்கு இதுக்கு ஒரு நியாயம் கிடைச்சே ஆகணும். எனக்கு துப்புரவு பணியாளராக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஒரு ஆறு மாசம் தான் ஆச்சுங்க போய் சேர்ந்து. அவர் அந்த யூனிஃபார்ம்ல போய் இருந்தனாலதான் அவர் எங்க கேஸ்டியை பத்தி பேசி எங்க ஆளுகளை பத்தி பேசி ரொம்ப இலக்காரமா பேசி தான் இந்த சண்டையாகி இருக்கு. அதனாலதான் அவரை கொன்னே போட்டாங்க.
இதுக்கு முன்னாடி ஏதாவது ப்ராப்ளம் ஆயிருக்காங்க?
இதுக்கு முன்னாடி எந்த ஒரு ப்ராப்ளம் அவங்க போனாலே ஒரு மாதிரியா பார்ப்பாங்க, பாக்குறாங்க, ரொம்ப கேவலமா பேசுறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு அழுதுருக்கிறாருங்க. இப்ப அதே மாதிரிதான் பேசி அவர் கொன்னு போட்டாரு சார். எங்க எங்க சனத்தை கண்டாலே யாருமே ஒரு மாதிரி மதிப்பு மரியாதை கொடுக்கறது இல்லை. போலீஸ்காரங்கெல்லாம் ரொம்ப இலக்காரத்தனமா தான் பாக்குறாங்க. ஒரு கேஸ் கொடுக்கறதுக்கு போனாலும் கூட ஏமா பாத்துக்கல இருங்க, உங்க அவசரத்துக்கெல்லாம் என்னால பதில் சொல்ல முடியாது அப்படின்னு அலட்சியமா இருந்திருந்து இப்ப என் புருஷனை கொன்னு போட்டது ஒண்ணுதான் சார் மிச்சம். பாடியை தான் கொடுத்தாங்க, உசுரார் கொடுக்கவே இல்லைங்க. ஆனா அவர் எந்த தப்பு பண்ணலைங்க. கழுத்துல மூஞ்சில எல்லாம் ரொம்ப காயமா இருக்குது. இதனால என் புருஷன் சட்டத்துக்கு வன்கொடுமை சட்டத்துக்கு கீழ்படி அவங்க ஏதோ நடவடிக்கை எடுத்து எனக்கு நியாயம் வாங்கி கொடுத்தே ஆகணும். எனக்கு ஏதோ அரசு வேலை வாங்கி தந்தே ஆகணும். என் குழந்தைங்களுக்கு, என் பிஞ்சு குழந்தைங்களுக்கு, ரெண்டு குழந்தைங்களுக்கு இந்த அரசு நல்லா எனக்கு நியாயம் கிடைச்சே ஆகணும், நியாயம் வாங்கி கொடுத்தே ஆகணுங்க.
கண்டிப்பாங்க, சரி.